H ராஜாவுக்கு 2 மணி நேரம் நீங்கள் பாதுகாப்பை விலக்கிக் கொண்டு என்று சொன்னால் அவர் எந்த மீடியாவுக்கும் பேட்டி கொடுக்க மாட்டார். அவர் எங்கே கொடுத்தாரோ அதேதான் இறுதியாக இருக்கும். காவல்துறை பாதுகாப்போடு ஒரு பயங்கரவாதி தேச துரோகி பேசுகிறார் என்று சொன்னால் எங்களுடைய தலைவருடைய கண்ணு அசைக்கு கட்டுப்பட்டு நாங்கள் புகார் கொடுக்கின்றோம். எங்க தலைவர் அமைதியாக இருக்கும் என்று சொன்னால் h raja அவர்களே, நாட்டில் எங்கும் நீங்கள் நடமாட முடியாது.
அனைவருக்கும் முகமது அத்தாவுல்லாவுடைய அஸ்ஸலாமு அலைக்கும் வணக்கங்கள். சமீபத்தில் சென்னை பம்மல்ல வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து மனிதநேய மக்கள் கட்சியோடைய ஒரு நிகழ்ச்சி நடந்தது. அந்த நிகழ்ச்சியில வந்து மேடையில வந்து தாம்பரம் யாக்கூப்னு ஒருத்தர் வந்து பேசுறாரு. என்ன பேசுறாருன்னா, அதாவது bjp முன்னாள் தேசிய செயலாளரும் தமிழ்நாட்டுடைய ஒருங்கிணைப்பு குழு தலைவருமான h ராஜாவுடைய போலீஸ் பாதுகாப்பு 2 மணி நேரம் நீக்கினால் அதுதான் அவருடைய கடைசி பேச்சுன்னு சொல்லி பகிரங்கமா வந்து கொலை மிரட்டல் விடுறாரு. அவர் ஒரு பயங்கரவாதி அப்படின்னு சொல்லி அந்த மேடையில பேசும்போது என்னன்னா, மனிதநேய மக்கள் கட்சியுடைய தலைவர் ஜவாஹிருல்லா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பிரதிநிதி, அவர் உட்கார்ந்து நிற்கிறாரு. திமுகவுடைய சேர்ந்த எம்எல்ஏ வந்து கருணாநிதி உட்கார்ந்து நிற்கிறாரு. அவர் முன்னாடியே வந்து இந்த வந்து ஒரு எச்சரிக்கை விடுறது மிகப்பெரிய கண்டனத்துக்குரியது. நான் கேட்கிறேன், இஸ்லாமிய சகோதரர்களை வந்து இவங்க என்ன பயங்கரவாதிகளாகவும் கொலகாரணமாக்கிறதுக்கு திட்டமா? ஏன் அந்த நேரத்தில் அந்த மனிதநேய மக்கள் கட்சி தலைவர் ஜவாஹிருல்லா வந்து ஏன் வந்து இந்த மாதிரி பேசக்கூடாதுன்னு சொல்லக்கூடாதா? எங்கெங்க போகுது இந்த நாடு? எப்படி அவர் பேசலாம்? எப்படி இவங்க வந்து ஊக்கப்படுத்தலாம்? இதனால இளைஞர்களுடைய வாழ்க்கை வந்து தவறான ஒரு வழியில போகும்ல. இதே மாதிரிதான் திருமாவளவன் வந்து என்ன சொல்லுகிறாரு, அவர் கட்சி தொண்டர்கள்லாம் வந்து 8-10 கேஸ் வாங்கினாதான் அவங்க வந்து விசிகா தொண்டர்கள் சொன்ன மாதிரி இவங்க என்னன்னா முஸ்லீம் இளைஞர்களுடைய வாழ்க்கையை வந்து சீரழிக்கிறதுக்காக உட்கார்ந்து நிற்கிறாங்களா? இன்னைக்கு இந்த வீடியோ வந்து இந்தியா ஃபுல்லா வந்து வைரல் ஆகிருக்குது. இது சம்பந்தமா நான் வந்து என்ன பண்றேன், அண்ணா நகருடைய டிசியை பார்த்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன். இந்த கம்ப்ளைண்ட்டை கூட வாங்க மாட்டேன்றாங்க. ஆனா ஒரு விதமா வந்து நான் கம்ப்ளைண்ட்டை கொடுத்துட்டு நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லும் போது அங்க உள்ள ஏசி முனுசாமி கிட்ட வந்து அவர் ஒரு காப்பியை கொடுத்து டிசி அலுவலகத்திலையும் வந்து கொடுத்துட்டு வந்திருக்கிறேன். இவரை மாதிரி வந்து பயங்கரவாத தூண்டுற விதமா பேசுறவங்க மேல வந்து இந்த காவல்துறை ஏன் நடவடிக்கை எடுக்கல? முதலமைச்சர் என்ன சொல்றாரு, சட்டம் அனைவருக்கும் சமம் சொல்லி தான் ஆட்சிக்கு வந்தாரு. இன்னைக்கு அவர் கட்சியோ அவர் கூட்டணி கட்சியில பேசுறவங்க யாரா இருந்தாலும் அவர் கைது பண்ண மாட்டாரு. ஆனா எதிர்கட்சியா இருந்தாங்கன்னா உடனே வந்து இரவோட இரவா கைது பண்றாரு. இதுவா கருத்து சுதந்திரம்? இவர் மேல வந்து நான் வந்து முதலமைச்சர் நடவடிக்கை எடுப்பாரா? இவர் மேல கைது பண்ணி ஆகணும். இனி மேடையில இந்த மாதிரி பயங்கரவாதத்தை தூண்டுற விதமா யார் பேசினாலும் இந்த அரசாங்கம் தக்க நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை நான் வந்து இந்த இடத்துல முன்வைக்கிறேன். ஒருவேளை இவரை கைது பண்ணலைன்னா தமிழ்நாடு முழுக்க வந்து சிறுபான்மை சார்பாக போராட்டம் நடத்தப்படும் சொல்லி நான் இந்த இடத்துல வந்து வலியுறுத்துறேன். ஜெய்ஹிந்த்.